கொரோனா பரவல் காரணமாக தமிழ்நாட்டில் வரும் ஞாயிறன்று முழு ஊரடங்கு அறிவித்ததாக பரவும் செய்தி தவறானவை என்று தமிழக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. உலகையே நடுங்க வைத்த கொரோனா வைரஸ் சில வருடங்களாக கட்டுக்குள் இருந்தாலும் இப்போது அது வெவ்வேறு வகைகளில் பரவ தொடங்கியுள்ளன. ஆனால் இந்த வைரஸ்களால் பெரும் பாதிப்பு ஏதும் இல்லை என்று சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. புதிய வகை கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் அதன் தொற்று எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. இதனை வைத்துதான் வரும் ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு என்று தவறாக செய்தி பரவிக் கொண்டிருக்கிறது. பழைய செய்தியை தற்போது சமூக வலைத்தளங்களில் பரப்பி வருவதாக தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளிக்கிறது. அதனால் இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது.